தனித்து என்ற சொல்லை தவிர்க்கிறோம். எட்டு கோடி தமிழ் மக்களோடு இணைந்து. லாவோட்சு சொல்கிறான், என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, மக்களிடம் செல், மக்களை படி, மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் இருந்து தொடங்கு, அவர்களிடம் என்ன இருக்கிறதோ அதை வைத்து தொடங்கு, அவர்களை தயார் செய், போராட தயார் செய். அவர்கள் வெற்றி அடைந்த பிறகு அவர்களை சொல்ல சொல், இந்த வெற்றியை நாங்களே அடைந்தோம் என்று. தலைவனே தேவையில்லாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் ஆகச் சிறந்த சமூகம். தலைவனே இல்லாத போராட்டம் வெல்லுமா? வென்றிருக்கிறது சான்று சல்லிக்கட்டு போராட்டம், வென்றிருக்கிறது சான்று அரிட்டாப்பட்டி போராட்டம், வென்றிருக்கிறது. அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் செய்ய நினைக்கிறோம். உங்கள் முன்னால் நிற்கிற நான், என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்? அவர்கள் என்னை தலைவனாகவே பார்க்க மாட்டார்கள். தன் மகனாக பார்ப்பார்கள், தன் பேரனாக பார்ப்பார்கள், தன் பிள்ளையாக, தன் மாமனாக, தன் சித்தப்பனாக, தன் பெரியப்பனாகத்தான் பார்ப்பார்கள், நேசிப்பார்கள். கண்ணாடி முன்னாடி நின்றால் அவர்கள் முகத்தில் என் முகம் தெரியும், என் குரல் அவர்களுக்கானது என்றது அவர்களுக்கு தெரியும். இந்த மகன் எனக்காக பேசுகிறான், என்னுடைய வலியை தன் மொழியிலே பேசுகிறான், எனக்கு இருந்த கோபத்தை அவன் ஆவேசமாக வெளிப்படுத்துகிறான். அப்படித்தான் என் மக்கள் நேசிப்பார்கள். ஏன்? நாம் அந்த மக்களிடமிருந்து அந்த மக்களுக்காக வந்தவர்கள். நாம் வானத்திலிருந்து வந்து இறங்கியவர்கள் அல்ல, அவர்கள் வயிற்றிலிருந்து வந்தவர்கள். அதனாலேதான் அதனாலேதான் எந்த சமரசம் இல்லாமல் மக்களுக்காக, மக்களிடமிருந்து அந்த மக்களுக்காக வந்த பிள்ளைகள் மக்களை நம்பி களத்திலே நிற்கிறோம். நான்கு முறை பொது தேர்தலில் தோற்று, பல முறை இடைத்தேர்தல்களில் தோற்று, இரண்டு முறை ஊரக உள்ளாட்சி தேர்தலில் உள்ளக தேர்தலில் தோற்று ஒரு கட்சி ஐந்தாவது முறையும் களத்திலே தனித்து நிற்கப் போகிறது என்றால் அது இந்திய அரசியல் வரலாற்றிலே அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எந்த சமரசமும் இல்லை. என் மக்களோடு சேர்ந்து என் மக்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற லட்சியத்தை முன்வைத்து நீங்கள் பறித்துக் கொண்ட அதே விவசாயி சின்னத்திலே ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னது போல வந்துட்டேன்னு சொல்லு, திருப்பி வந்துட்டேன்னு சொல்லு. அந்த விவசாயிக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை, ஆனா இந்த விவசாயிக்கு எனக்கும் சம்பந்தம் இருக்கு.
என் எண்ணம் மட்டும் சின்னம் இல்ல, சின்னமே நான் தான். நீ ஒண்ணு ஒண்ணும் செய்ய முடியாது. உழவு இல்லை என்றால் உணவு இல்லை, உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை. உழவை மீட்போம், உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த தேர்தலிலே நாங்கள் களத்திலே நிற்போம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் ஆகச் சிறந்த சமூகம் படைக்க காத்திருக்கிறோம். என் அன்பு பிள்ளைகளே, ஒரு தேசத்தில் மருத்துவ படிப்பிற்கு மதிப்பிருக்கிறது என்றால் அந்த நாடு நோயாளிகளை அதிகம் பெற்றிருக்கிறது என்று அர்த்தம். ஒரு நாட்டில் காவல்துறைக்கு அதிக மதிப்பிருக்கிறது, அஞ்சுகிறார்கள் மக்கள் என்றால் அந்த சமூகம் குற்ற சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நீதிபதிகள் கடவுளாக போற்றப்படுகிறார்கள் என்றால் அந்த நாட்டிலே குற்றம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஒரு நாட்டிலே ஆசிரிய பெருமக்களுக்கு என்றைக்கு மதிப்பு இருக்கிறதோ அன்றைக்கு அந்த சமூகம் அறிவார்ந்த சமூகமாக மாறிக்கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நீ ஐஏஎஸ் ஆக, ஐபிஎஸ் ஆக, டாக்டர் ஆக, இன்ஜினியர் ஆக, எவனானாலும் உன்னை பிரசவிப்பவன் ஆசிரிய பெருமகன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உங்கள் பிள்ளைகளின் ஆட்சியிலே ஆசிரிய பெருந்தகைக்கு தான் பெருமதிப்பு அளிக்கப்படும் அளிக்கப்படும். நோயற்ற சமூகம் உருவாக்குவோம். குற்றவாளிகளே உருவாகாத சமூகத்தை படைப்போம். அது என் கனவல்ல, என் தலைவனின் கனவு, எமது முன்னவர்களின் கனவு. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை படைக்க களத்திலே நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். இந்திய அரசியலை, இந்திய நாட்டை யார் ஆள்வது என்பதில் என்னை தேடிய மக்கள், தமிழ்நாட்டை யார் ஆள்வது என்பதில் என்னை தவிர்த்து விட்டு என் மக்கள் செல்ல மாட்டார்கள். இம்முறையும் இம்முறையும் இருநூத்தி முப்பத்தி நாலிலும் போட்டி, நூத்தி பதினேழு இடம் பெண்களுக்கு, நூத்தி பதினேழு இடம் ஆண்களுக்கு, அதிலே அதிலே நூத்தி முப்பத்தி நாலு இடங்கள் வெறும் இளைஞர்களுக்கு என்பதை என்னரும் தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர், இளைஞர், மகளிர், தகவல் தொழில்நுட்ப படை இதை பெருக்காது நாம் தமிழர் கட்சி சிறக்காது. மாணவர், இளைஞர், மகளிர் படை நில்லாது நம் கட்சி வெல்லாது. இதை கவனத்தில் கொண்டு என்னரும் தம்பி தங்கைகள் களப்பணியாற்ற வேண்டும். மற்றவர்களுக்கு அரசியல் கட்சி தேர்தல், இது நமக்கு போர், தன்மான போர், இனமான போர், உரிமை மீட்பு போர், நிலம் காக்கும் போர், நிலத்தின் வளம் காக்கும் போர். இவர்களிடம் இருந்து நம் மண்ணை மக்களை மீட்க காக்க நாம் தொடுக்கிற புரட்சிகர அரசியல் போர். நம் தலைவனின் ஆயுதம் மிச்சம் வைத்ததை அவன் பிள்ளைகள் நம்முடைய அறிவாயுதம் ஏந்திய அரசியல் புரட்சி வென்று முடிக்க வேண்டும். இனப்படுகொலைக்கு இன்றைக்கு நமக்கு நிகழ்ந்த அநீதிக்காக பேசுவதற்கு ஒருத்தன் இல்லை. ஆனால் நம்மிடத்திலே அதிகாரம் வந்தால் உலக நாடுகளில் எல்லாம் தமிழ்நாட்டு அமைச்சர்கள், இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்ற நாம் தமிழர் கட்சி பார் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என் இனம் எப்படி கொல்லப்பட்டது என்ற ஆவணத்தை சேமித்து காணொலி ஆவணம் அச்சாவணமாக எடுத்துக்கொண்டு உலக நாடுகளெல்லாம் எனக்காக பேசுகிற தேசிய இன பெருமக்கள், சீக்கியர்கள், வங்காளிகள், குஜராத் வங்காளிகள், திரிபுரா, மணிப்பூர், நாகாலாந்து, கர்நாடகா, எல்லா மாநிலங்களும் தேசிய இனங்களின் ஒருமைப்பாட்டுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிற பெருமக்கள், காஷ்மீர், எல்லா மாநிலத்திலிருந்தும் என்னோடு நிற்க என் உடன் பிறந்த தேசிய இன மக்கள் நிற்கிறார்கள். அவர்களோடு உலகெங்கும் சென்று மனசாட்சியுள்ள மானுடர்களை தட்டி எம் இனத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதியை பாருங்கள், எங்களை எங்களை கொன்று குவித்த கொடுங்கோலை பாருங்கள். ஒரு பொது அரசியல் தீர்வுக்கு வாருங்கள். என்ன தீர்வு? ஒரு பொது வாக்கெடுப்பு, ரெஃபரண்டம். உலகில் எத்தனையோ நாடுகள் பிரிந்திருக்கிறது. நார்வே, ஸ்வீடன், கிழக்கு தைமூர், மேற்கு தைமூர், இப்படி எத்தனையோ நாடுகள். அண்மையிலே சேர்பியாவில் இருந்து கொசோவா, தெற்கு சூடான், இப்படி எத்தனையோ நாடுகள் பிரிந்து பிறந்திருக்கிறது. அப்படி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு அரசியல் தீர்வுக்கான வாய்ப்பு. என்ன வாய்ப்பு? பொது வாக்கெடுப்பு, ஒரு முன்வைப்பு. தமிழீழ என் சொந்தங்கள் இடத்திலே ஒற்றை இலங்கை ஒரே ஆட்சிக்குள் இணைந்து வாழ்கிறீர்களா, தனித்தமிழ் ஈழமாக மீள்கிறீர்களா என்ற கோரிக்கையை முன்வைத்து, ஒரே இலங்கைக்குள் வாழ்கிறோம் என்று எமது மக்கள் வாக்களித்து விட்டால் நாங்கள் வாய்மூடி மவுனிக்கிறோம். தனித்தமிழ் ஈழமாக மீள்கிறோம் என்று வாக்களித்து விட்டால் எங்களை தனித்தமிழ் ஈழமாக, தனித்தமிழ் சோசலிச குடியரசாக பிரித்து அறிவித்து பிரகடனப்படுத்துங்கள். விடுதலை பெற்ற ஒரு இனத்தின் மக்களாக எங்களை வாழ விடுங்கள். என் அன்பிற்குரிய சொந்தங்களே, என் அருமை பெற்றோர்களே, அறிவார்ந்த என் தம்பி தங்கைகளே, ஒரு புழு ஒரு புழு உடம்பெல்லாம் முடிமுளைத்து ஒரு கூடு கட்டி, அது லார்வா பருவத்தில் ஒரு கூடை கட்டி அந்த கூட்டுக்குள் இருக்கும் போது அதற்கு முடி முளைத்திருக்கும். அந்த முடியை ஒவ்வொரு முடியையும் உதிர்க்க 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 அது மரணத்தை ஒவ்வொரு முறையும் தொட்டு தொட்டு திரும்பும் என்கிறான். அவ்வளவு வலியை தாங்கி அந்த பூச்சி, சின்ன புழு இருக்கும் என்கிறான். மரணத்தின் வலியை தாங்கி தாங்கி எல்லா முடிகளையும் உதிர்த்த பிறகு அதற்கு இறக்கை முளைக்கிறது. அந்த இறக்கை முளைத்து கூட்டை உடைத்து பறக்கிறது விடுதலை பெற்ற பறவையாக. அதுதான் நீங்கள் பார்த்து ரசிக்கிற பட்டாம் பூச்சி, வண்ணத்து பூச்சி. அப்படி விடுதலைக்காக எண்ணற்ற மயிர்களை அல்ல, உயிர்களை லட்சக்கணக்காக சிந்திய மக்கள் இறக்கை விரித்து நிற்கிறோம். சுதந்திர பறவையாக எங்களை விடுதலை பெற்ற இனத்தின் மக்களாக உலக அரங்கிலே இந்த பூமி பந்திலே பறக்க அனுமதி தாருங்கள் உலகத்தீரே. இந்த நிலையை இந்த மகன் இன்றைக்கு கெஞ்சிக் கொண்டு நிற்கிறேன். என்னை நீ தவிர்த்து விட்டு போகலாம். இந்த கூட்டம் சிறியவர்கள் கூட்டம் என்று எழுதி வைத்துக்கொள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சரியாக இன்னும் ஆறு மாதங்கள் என்னை நீ தவிர்த்து விட்டு செல்ல முடியாது.
என்னை நீ மறைக்கலாம், நான் முன்வைக்கிற அரசியலை ஒருவராலும் தவிர்க்க முடியாது, மறைக்க முடியாது. நீ கொம்பாதி கொம்பன், கட்டிப்பார் பரந்தூர்ல விண்ணூர்தி நிலையம் கட்டிப்பார். எல்லாரும் எதோ பண்ணி பார்த்தான். டங்ஸ்டன் தொழிற்சாலை அரிட்டாப்பட்டியில் குலதெய்வம் கோயில் வாசலில் நின்று சொன்னேன், இந்த குலதெய்வத்தின் மேலே ஆணை, இந்த மகன் இருக்கிற வரை ஒரு கல்லை கூட எடுக்க முடியாது என்று. பேனா சிலை வைத்தே தீரும் என்று வச்சு பார். படையில் எத்தனை வீரர்கள் என்பதை பொறுத்தல்ல வலிமை, படையில் எத்தனை வீரர்கள் ஈடுபாட்டோடு இருக்கிறார்கள் என்பதுதான் படையின் வலிமை. இங்கே நிற்கிறவன் எல்லாம் வெறி கொண்ட வேங்கைகள். அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சியுற்றால் எவனும் எதிர் நிற்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் உணர்ந்து கொண்டு வேலை செய்ய வேண்டும்.